முதல்ல 400 நாங்கள் தான் ஆப்கி பார் 400 பார்னாங்க. தமிழ்நாட்டில் எல்லாம் சாக்கோ பார்னாங்க.
ஆமா.
அதே மாதிரி இந்திய மக்கள் வந்து சாக்கோ பார் கொடுக்க தான் ரெடியாக இருக்காங்க பாஜகவிற்கு. தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து ஒரு ஃபார்முலாவை சொன்னார். அந்த ஃபார்முலா தான் இப்போ வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்ன சொன்னார் அப்படின்னா, இந்து முஸ்லீமா, இந்து முஸ்லீமுக்கு எதிராக நான் பேசியதே கிடையாது, முஸ்லீம்களை பற்றி நான் பேசியதே கிடையாது. எப்போ நான் இந்து முஸ்லீம்னு பேசுகிறேனோ அப்போவே நான் வந்து பொது வாழ்க்கைக்கு லாயக்கற்றவனாகி விடுகிறேன் அப்படின்னாரு. ஒன்றும் புரியல நமக்கு அதை பார்த்தோன்னே. இப்போ விட்டுருந்தாங்க அப்படின்னா குஜராத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஸ்வீப் வந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு 6 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்தியா கூட்டணி.
ம்ஹ்ம்.
அது அப்படியே டபுள் மடங்காக இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்பட்டது. ஏன்னா பாஜக வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, சார்கோ பார், அதுக்கப்புறம் இந்த 370 ஆச்சு தாண்டணும் அப்படின்னும் பொழுது, இந்த 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டது. ஆனா இப்போ தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு என்ன சொல்லப்படுதுன்னா, கடும் வீழ்ச்சியை சந்திக்கும் பாஜக அப்படின்னு சொல்லப்படுது. சோ அதற்கு முன்னாடி சொல்லப்பட்டதுக்கும் அதுக்கப்புறம் சொல்லப்பட்டதுக்கும் என்ன காரணமா இருக்கும்?
Almost the election is sealed. ஏன்னா இன்னும் ஒரு 3 கட்ட வாக்குப்பதிவுகள் இருக்குது. 57 சீட்டு, 47 சீட்டு, 54 சீட்டு. மொத்தம் வந்து I think ஒரு 160 சீட்டுகளில் தான் ப்ளே. 383 சீட்டில் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
Done and dusted.
ம்ஹ்ம்.
இதில் முக்கியமாக வந்து பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. முதல்ல 400 நாங்கள் தான் ஆப்கி பார் 400 பார்னாங்க. தமிழ்நாட்டில் எல்லாம் சாக்கோ பார்னாங்க.
ஆமா.
அதே மாதிரி இந்திய மக்கள் வந்து சாக்கோ பார் கொடுக்க தான் ரெடியாக இருக்காங்க பாஜகவிற்கு. அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்படியே ரெட்டோரிக்கை கொஞ்சம் டோன் டவுன் பண்ணாங்க. நாங்கள் வந்து 400லாம் இல்லை, நாங்கள் வந்து 270 வந்துடுவோம், சிம்பிள் மெஜாரிட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட திரு அண்ணாமலை வந்து ஏதோ பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த 383 சீட்லேயே அவங்களுக்கு சிம்பிள் மெஜாரிட்டி வந்துடுதான், இனிமேல் வர்றதெல்லாம் போனஸ் அவருக்கு அப்படின்றார். இது வந்து எதை காட்டுகிறது அப்படின்னா, அவர்களுடைய அந்த தோல்வி முகத்தை காட்டுகிறது. அந்த கான்ஃபிடென்ஸோட அவர்கள் வந்து பேசலை. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 2019 என்ன ஒரு சூழ்நிலை நிலவியதோ அந்த சூழ்நிலை இப்போ கண்டிப்பாக கிடையாது.
ம்.
2019க்கும் இப்போ இந்த 2024க்கும் மிக முக்கியமான வேறுபாடு என்ன அப்படின்னா, எதிர்கட்சியுடைய வாக்குகள் எல்லாமே வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது எல்லா இடத்துலையும்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து ஒரு ஃபார்முலாவை சொன்னார். அந்த ஃபார்முலா தான் இப்போ வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். இந்த தேர்தலில் ஒன்றிணைந்து விட்டார்கள்.
ம்.
எந்த யாருமே தனியாக போட்டி போடல, அதிமுகவை தவிர. இங்கே எல்லா எதிர்கட்சிகளுமே ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியில் வந்திருக்காங்க.
ம்.
ஒரே அணியில் இணைய வேண்டும். அடுத்து வந்து மாநிலத்தில் வந்து எந்த கட்சி நல்லா பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ, ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ, நம்பர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்க தலைமையில் கூட்டணி. முடியலையா தொகுதி பங்கீடு, அதுவும் முடியலையா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு சீட்டில் பாஜகவை எதிர்த்து ஒரே ஒரு வேட்பாளர் தான், common candidate. I think almost ஒரு 400 சீட்ஸில் India alliance is able to achieve that. பாஜகவுக்கு எதிராக மூன்றாக வாக்குகள் வந்து பிரியலை. பாஜகவிற்கு எதிரான வேட்பாளர்கள் இந்தியா கூட்டணியோ இல்லை வேற யாரோ இந்தியா அந்த பாஜகவை எதிர்க்கக்கூடிய அந்த வேட்பாளர், வீழ்த்தக்கூடிய வேட்பாளர் தான் நிற்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாஜகவை வந்து சென்ற முறை கிடைத்த வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இதற்கு முன்னாடி நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம் எப்படி பாஜக வந்து அந்த அந்த ஒரு 6 மாநிலங்களில் மட்டும் his losing around 60 seats. சென்ற முறை வந்து 100% ஸ்ட்ரைக் ரேட் இந்த மாநிலங்களில். இது வந்து பாஜகவுடைய அந்த ஹிந்துத்துவா பெல்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், குஜராத், இதை விட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு 6 மாநிலங்களை பற்றி பேசியிருந்தோம் ஏற்கனவே. கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா, பீகார், ஜார்க்கண்ட். இந்த 6 மாநிலங்களில் போன தடவை வந்து ஆல்மோஸ்ட் 95%, 147 சீட்டில் 135 சீட்டுகளை வந்து வெற்றி பெற்றார்கள். இப்போ அதில் 60 சீட்டு குறையுது அவங்களுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னாலே பாஜகவால் 200 தொடுவதை 180 தான் அவர்களால் எடுக்க முடியும். இந்தியா கூட்டணி மினிமம் 300லிருந்து 325 இடங்களை வந்து கைப்பற்றுகிறது, கைப்பற்றி ஆட்சியை அமைக்கப் போகிறது. இவர்களுடைய இந்த பதட்டம் எப்படி வெளியில தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிரதமர் ஒத்தையா இரட்டையா போட்டுட்டு தான் டெய்லி வந்து கிளம்புறாரு வெளியில. ஏன்னா ஒத்த வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து மத வெறுப்பு அதை பற்றி பேசுவார். ரெட்டை வந்துருச்சுன்னா அன்னைக்கு போய் என்ன பண்ணுவார், சிறுபான்மையின் பாதுகாவலன் நான் தான் அப்படின்னு சொல்லி பேசுவார். நேற்று ஒரு இடத்துல பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு, இந்து முஸ்லீமா, இந்து முஸ்லீமுக்கு எதிராக நான் பேசியதே கிடையாது, முஸ்லீம்களை பற்றி நான் பேசியதே கிடையாது. எப்போ நான் இந்து முஸ்லீம்னு பேசுகிறேனோ அப்போவே நான் வந்து பொது வாழ்க்கைக்கு லாயக்கற்றவனாகி விடுகிறேன் அப்படின்னாரு. ஒன்றும் புரியல நமக்கு அதை பார்த்தோன்னே. இது யாரா, இது மோடிஜி தானா, இல்லை மோடிஜி மாதிரி இருக்கக்கூடிய யாரோ டபுளா, யார் இப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லி யோசித்தோம். உடனே எல்லாரும் வந்து திருந்தி விட்டார் மோடி அவர்கள் அப்படி இப்படின்னாங்க. இன்றைக்கி அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சு, காற்று போன போல மாதிரி. இன்றைக்கி போய் திருப்பி பழைய ரெக்கார்டு 15% வளங்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ எதையா உண்மை, நேற்று பேசினது உண்மையா, இன்னைக்கு பேசினது உண்மையா அப்படின்ற அந்த கேள்வி வருகிறது. இதில் வந்து ஒரு அவர்கள் வந்து பாஜக என்னன்னா ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதலை தொடுக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனை மட்டும்தான் டாமினேட் பண்ணணும். அவர்கள் வீக்காக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்போ, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வோ, இல்லை வந்து பெண்களுக்கான பாதுகாப்போ, பாஜக செய்த ஊழல்களோ யாருமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மிக சிறப்பாக கவுண்டர் அட்டாக் பை ராகுல் காந்தி என்னன்னா, அவர் வந்து இந்த இந்து முஸ்லிம் அப்படின்ற அந்த இதுக்குள்ளேயே போகாம வெறும் பிரதமர் மட்டும்தான் இதை பேசிட்டு இருக்காரு, மற்றவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் திரு ராகுல் காந்தி அவர்களோ, திருமதி பிரியங்கா காந்தி அவர்களோ, வேற எந்த தலைவர்களோ யாருமே இதை பத்தி பேசுறது கிடையாது. அவர்கள் வந்து மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. நேற்று இன்னொரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா 10 கிலோ ரேஷன் ரைஸ் இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அந்த மகாலட்சுமி கேரண்டி 8250 ரூபா ஒரு மாசத்திற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேரண்டி அது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் அப்படின்றது பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதை அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையை எது ஏற்படுத்தியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்து அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதே போல ஆந்திராவிலையும் அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள், நிறைவேற்றிட்டாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்களிடையே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஏற்கனவே இதை கர்நாடகாவில், தெலுங்கானால செஞ்சுட்டாங்க. ஸோ ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இதை செய்வாங்க. இதற்கு பின்னால் தமிழ்நாட்டுடைய முதல்வர் இருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏற்கனவே வெற்றிகரமாக கடந்த almost more than 6 months super hit schema வந்து மகளிருக்கு வந்து உரிமை தொகை 1000 ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது.
1000.
ஸோ அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்றதுல அது வந்து போயிட்டு இருக்கு. அதுலேருந்து மடை மாற்ற வேண்டும், அதுக்காக தான் இதை பேசுகிறாங்க. நம்ம யாராவது போய் ஏதாவது பேசுவாங்களா? சாம் பிட்ரோடா பேசுவாரா? மணிசங்கர் ஐயர் பேசுவாரா? இல்லை யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் காங்கிரஸுக்கு வந்து இருக்கக்கூடிய தாத்தா யாராவது ஒருத்தர் பேசுவாரா? அந்த பேசி திருத்தி ஏதாவது பண்ணி அரசியல் லாபம் அடைய முடியுமான்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னா, இவர்கள் வந்து இந்தியர்களுடைய புத்திசாலித்தனத்தை குறைத்து மதிப்பிட்டு விட்டார்களா அப்படின்றது மிக முக்கியமான கேள்வியாக வருகிறது. இப்படி பேசிட்டே போனால் விட்டுருவாங்களா? Will they not hold you accountable for what the mess you have created in the last 10 years?
அப்போ பதற்றத்துடைய வெளிப்பாடு தான் மோடி அவர்கள் பேசுகிறதா
See, absolutely, absolutely. இப்போ அந்த ஒரு இதை வச்சுக்கோ. இப்போ திருப்பி அமித்ஷா என்ன சொல்றாரு? இவ்வளவு நாள் 400 சீட்டை பற்றி பேசல, இன்னைக்கு 400 சீட்டை ஜெயிச்சிருவோம் அப்படின்றாரு. திரு அண்ணாமலை வந்து திருப்பி இன்னைக்கு 400 சீட்டை ஜெயிச்சிருவோன்றாரு. இவ்வளவு நாள் எங்கேயா போனீங்க? 400 சீட்டு இவ்வளோ நாள் எங்கே போனீங்கன்னே தெரியல. இப்போ வந்துட்டு 400 சீட்டு 400 சீட்டுன்றீங்க. எப்படி ஜெயிக்க முடியும் உங்களால் 400 சீட்டு? கனவுல கூட ஜெயிக்க முடியாது. 400 500ன்னு நீங்கள் பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் மக்கள் வந்து உங்களை நம்ப தயாராக இல்லை. இன்னொரு முக்கியமான இதையும் பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னா, திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அந்த ஜாமீனில் வெளிவந்ததை பார்த்து அவருக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கிறார்.
இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு நம்மளுடைய அந்த நீதிமன்றங்களுடைய மாண்பை குலைக்கக்கூடிய பேச்சு.
அப்படிலாம் வந்து சொல்லவே கூடாது. அதுவும் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா அதை நம்ப முடியல. என்ன எதை காண்பிக்குதுன்னா, ஏன் இதை சொல்கிறேன்னா அவருடைய விரக்தியை காண்பிக்குது.
ம்.
என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஜாமீனில் வர விடாமல் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் நீதிமன்றம் வந்து தெளிவாக சொல்லிடுச்சு, அவருடைய உரிமை, ஜனநாயக உரிமை, தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய ஜனநாயக உரிமை. எவ்வளோ பெரிய ஜனநாயகத்தில் அந்த உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றத தெளிவாக சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அதை அவர்களால் டைஜஸ்ட் பண்ண முடியல. அவர் வெளியில் வந்து ஒரு பெரிய புயலை கிளப்பி கொண்டிருக்கிறார், அதை டைஜஸ்ட் பண்ண முடியல. ஸோ அந்த அந்த விரக்தியும் இன்று வந்து வெளிப்பட்டிருக்கிறது.
சோ அவருடைய பிரச்சாரம் இந்த 4ஆம் கட்ட வாக்குப்பதிவுல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
சரி, அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, டெல்லி ஹரியானா, டெல்லி ஹரியானா, பஞ்சாப்.
ம்ஹ்ம். ம்.
அந்த குஜராத் தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது மத்தியானம் 1 மணிக்கு 9th, I think it's on 9th போயிட்டுருக்கு.
ம்.
அன்னைக்கு மட்டும் விட்டுருந்தாங்க. அப்போ விட்டுருந்தாங்க அப்படின்னா குஜராத்தில் ஒரு பெரிய மாற்றம், ஸ்வீப் வந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு 6 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்தியா கூட்டணி.
ம்ஹ்ம்.
அது அப்படியே டபுள் மடங்காக இருக்கும்.
ம்.
அதற்காகத்தான் என்னெல்லாமோ பண்ணி எப்படியாவது வந்து லஞ்ச் வரைக்கும் கடத்திட்டு போயிட்டு, நான் வரலங்க, சொலிசிட்டர் ஜெனரல் வரணுங்க, பெரிய வக்கீல் வரணுங்கன்னு சொல்லி அவரை கூட்டு வந்து நிறுத்தி, அவர் திருப்பி எல்லா டைமையும் எடுத்துக்கிட்டு நீதிபதிகள் முடிவு பண்ணிட்டாங்க ஜாமீன் கொடுக்கணுன்ட்டு.
ம்.
நாங்கள் நாளன்னைக்கு போடுறோன்னு சொல்லிட்டு, எங்களுக்கு இன்றைக்கி டைம் இல்லை, நாளான்னைக்கு போடுறோம், நாளான்னைக்கு போட்டுட்டு ஆர்குமெண்ட்டே இல்லை, வந்தோடனே bail granted, sent off. So அன்றைக்கி வந்துருந்தா என்ன இருக்கும்? ஸோ இப்போ வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து டெல்லி, ஹரியானா, அங்கே இருக்கக்கூடிய மற்ற இடங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து கண்டிப்பாக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பிரச்சாரம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம். பிரச்சாரம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.